என்னது டவுன் பேமெண்ட் 13 லட்சத்தை கட்டிட்டு இந்த பொலிரோ எடுத்துன்னு போலாமா? Big Bolero full option sensor model Suzuki Alto நிக்குது. என்ன
டிஏஜி மேனுவல் பம்ப் 2019 வேகனா.
வெகனார் என்ன
யாழ்ப்பாணத்தில் மற்ற மற்ற ஸ்டோர் ரூமில் விற்கிற விலையை விட நாங்கள் 3 லட்சம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம். வண்டியில் புல சொல்கிறது ஒன்றும் இல்லை, ஒரிஜினல் பெயிண்டிங்கோட நிற்கிது.
ஒன்றுமில்லை,
புதுசாக வந்து sensor model,
original body original பெயிண்டோட நிக்குது.
power steering, AC power.
கப்பல்ல மிதக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங்.
இயர் வந்து 2017.
Welcome to 2K Ceylon's. இன்றைக்கு நாங்கள் அங்கே நிற்கிறோம்டா செகண்ட் ஹேண்ட் வாகனம் விற்கிற ஒரு ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள் மட்டும் இல்லை, புது வாகனங்களுமே இருக்குது. அதாவது வெகனா கார் மற்றும் இன்னும் ஒரு கார் நிற்குது. அதெல்லாம் என்னென்ன வாகனங்கள் என்னென்ன ப்ரைஸில் இருக்குன்னு தான் இந்த வீடியோவோட பார்க்க போகிறீங்க. அதுக்கு முதல் இந்த கடையின பேரை பார்த்தீங்கன்னா ஜஃப்னா வெஹிக்கிள் ஸ்போர்ட். இது அங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் KKS ரோட்டில் கொக்குவில் பெட்ரோல் செட்டுக்கு அப்படியே பக்கத்துலாம் இருக்கு. இங்கே இதை தாண்டி பொலிரோக்களுக்குமே இருக்கு. அதெல்லாம் என்ன ப்ரைஸ்ல இருக்காண்டா இந்த வீடியோவோட பார்க்க போறீங்க. 2K சிலோன்ஸாக்கு முதல் தரம் பாருங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் ப்ரோ, உங்களோட பேர்?
வணக்கம், நிருசன்.
ஓகே, நாங்கள் ஏற்கனவே ஒரு காணொலியில் காட்டியிருப்போம் இங்கே இருக்கிற வாகனங்கள் எல்லாத்தையுமே. அதே நேரம் இப்போ புத்தம் புது வாகனங்கள் ரெண்டு வந்திருக்கு. என்ன இது என்ன மாதிரி என்ன வெகனார் என்ன?
வேகனா வேகனா
எந்த இயர் இந்த?
2025 full option,
Full option. Okay okay okay. இப்போ உள்ளுக்கு முருகா காட்டுவோம்.
new brand. இதை வந்து என்னண்டு பிள்ளைகள் சொல்கிறதுக்குன்னு ஒன்றுமே இல்லை. புது காரண்டாலே
என்னத்தை சொல்கிற புது வாகனத்தில் என்னத்தை சொல்கிறது? நாங்கள் பழைய வாகனம்டா சொல்லலாம், புது வாகனத்துக்கு ஒன்றும் சொல்லல. பாருங்க இந்த
சீட் பழத்துலேருந்து எல்லாம் ஸ்டேரிங்கு எல்லாம் நல்ல ஒரு விதமான இதாக கிடக்கு.
நல்லா இருக்கு. வெகனாரண்டாவே இப்போ ஜஃப்னால மார்க்கெட் தானே, என்ன நல்ல ஒரு இதாக போய் கொண்டு இருக்குது. இப்போ இது நல்லா பெட்ரோல் பாவிக்குமாம் என்ன?
பெட்ரோல் எல்லாம் சீப்பரான கார். ஓ,
நல்லா பெட்ரோல் பாவிக்கிறதால இந்த வெகனாரை அதிகம் விரும்புகிறாங்க. இது என்ன மாதிரி ப்ரைஸுகள் எல்லாம்?
இது 1,05,00,000.
1 கோடி 5 லட்சம்.
யாழ்ப்பாணத்திலே எங்கும் இல்லாத விலையில் உங்களுக்கு நான் 3 லட்சம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம்.
3 லட்சம் ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க வெகனார்.
டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம்.
யாழ்ப்பாணத்திலே அடிமாட்டு விலைன்றே சொல்லலாம். அப்படி எங்கெங்கே போகுதோ அந்த விலையை விட்டு 3 லட்சம் டிஸ்கவுண்ட்ல இவங்க அப்போ 1 கோடியே 2 லட்சத்துக்கு இதை வாங்கலாம்.
ஓ,
ஓகே ஓகே, 1 கோடியே 2 லட்சத்துக்கு இந்த வெகனாரை நீங்கள் எடுத்து ஒன்று போகலாமா?
அதை விட இன்னும் பேசி தீர்மானிக்கலாம்.
அதுவும் ஃபிக்ஸ்டு இல்லை, இன்னும் பேசி குறைச்சி பெற்றுக்கொள்ளலாம்.
பேசி
இந்த புது வெகனாரை நீங்கள் இன்னுமே பேசி தீர்மானித்து வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமா. அதே நேரம் இஞ்சாலே ஒன்று நிற்குது. என்ன இது என்ன மாடல்னு?
இது வெசல் வெசல் இதுவும் ஃபுல் Option.
ஸ்பெஷல் என்ன? இதை பற்றி நார்மலாக இருக்கா சொல்லு. Full option. Okay okay. நார்மலாக இதை பற்றி சொல்கிறாங்க என்ன இல்லை.
இந்த முன் வடிவுக்கு தான் இது வண்ண
முன் வடி வைடில் போட்டு காட்டி விடுங்க என்ன மாதிரி இருக்குது பாருங்க.
இந்த செல்லுக்கு
வேறு லெவல்லே இருக்குது. இந்த முன் வடிவு தான் காரணம்.
இது பவரில் இதெல்லாம்
அந்த பபர்கள் அதுகள்லாம் இந்த காருக்கு அழகே அதான் பாருங்க. சைடாக காட்டி விடுங்க.
நல்லா சாஃப்டாக இருக்குது.
நார்மலாக சொப்டாக இருக்கும் ஓடைக்கு.
காரில் ஏறி இருந்தாலே ஒரு ஃப்ளைட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்.
அப்ப கப்பலங்க
கப்பல்ல மிதக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங்கு. அப்படி ஒரு காரம் இது. இது என்ன மாதிரி என்ன ப்ரைஸ்?
இது வந்து 2,10,00,000.
2 கோடி வரும்.
அதே மாதிரி தான் 3 லட்சம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம்.
3 லட்சம் ரூபா டிஸ்கவுண்ட் இதுக்கு.
இதுக்கும்
இதுக்குமே 3 லட்சம் ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க.
இன்னும் பேசி தீர்மானிக்கலாம்.
இன்னும் பேசி தீர்மானிக்கலாமா? இந்த புது கார் ரெண்டுக்குமே 3 லட்சம் ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இந்த இதை மிஸ் பண்ணிடாம வந்து வாங்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்து வந்து பாருங்க. பிடிச்சிருந்தா உடனே அந்த டே வாங்கலாம் தானே?
அந்த எல்லாம்
அந்த டே வாங்கலாம். மற்ற லீஸ் வசதிகளும் இருக்குது தானே?
எல்லாம் நாங்களே செய்து கொடுப்போம்.
எல்லாம் செய்து கொடுப்பீங்க. Okay okay. Lease வசதிகளுமே இவங்களே செய்து கொடுப்பாங்களா? இந்த புத்தம் புது வெகனார்கள் மற்ற இந்த கார்களை எல்லாம் நீங்கள் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதை தாண்டி வேறு வாகனங்கள் வருமா? புது வாகனம் வேறும் வேறு.
வரும், வர்றதுக்கு இருக்குது.
ஓகே ஓகே. புது வாகனம்.
இதே மாதிரி வெசலில் வாரத்துக்கு இருக்குது.
அதுவுமே Okay okay.
வெகனார்கள் நிற்கிது.
புது வாகனங்கள் வேறுமா? இவங்கண்ட நம்பர் கீழே போட்டு விட்றேன். எதாக இருந்தாலும் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுக்கொள்ளுங்க. மறக்காமல் கடை ஷோரூமே விசிட் பண்ணி பார்க்கணும். வேணா நேராக வந்து பார்த்தா தான் வாகனங்கள் எப்படி இருக்குன்னு தெரியும்.
ஓ
உங்களை வீடியோவோட பார்க்க போகிறேன், நார்மலாக தான் எல்லாம் தெரியும். என்னடா இப்படி இருக்கு அப்படி இப்படின்னு சில பேர் கொமெண்ட்டுகளும் போடுற. நீங்கள் இன்றைக்கு நீங்கள் வடிவாக வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கடையை விசிட் பண்ணி பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு வாகனத்தை பற்றி முழுமையாக தெரியும், என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இதில் இருக்குன்னு தெரியும். அதே நேரம் அங்கால பழைய வாகனங்கள் பொலிரோக்கள் மற்றது வேறு என்ன நிற்குது?
கார் ஆல்ட்ரோ.
ஆல்ட்ரோ நிற்குது என்ன?
ஓ 207 மற்ற செனோன் நிற்கிது.
ஆல்ட்ரோ அதுகளும் என்ன மாதிரி?
பிக் பொலிரோலாம் நிற்கிது.
பிக் பொலிரோ வெளியில என்ன நிற்குது என்ன? அதே மாதிரி செனோனப்பா.
ஆட்டோவும் சேல்ஸ் பண்ணுறது.
ஓகே ஓகே.
ஆட்டோ நின்று ஆட்டோவும் போயிட்டுது.
ஆட்டோ போயிட்டுது. இப்போ நாங்கள் காட்டினோம் வீடியோவில்.
ஆட்டோ ஓ
அது பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஒன்று நின்றது, கியூஎஃப்ன்ற ஒரு ஆட்டோ. அந்த ஆட்டோவும் சேல் ஆகிட்டு இப்போ நாங்கள் வந்த நேரம் பார்த்தோம். இது என்ன மாதிரி என்ன?
இது டிஏஜி மேனுவல் பம்ப் 3850, இயர் வந்து 2019, கொம்பனி பெயிண்டிங்கோட நிற்கிது.
2019. Okay okay. Option எல்லாம் என்ன மாதிரி?
ஆப்ஷன் வந்து ஏசி பவர், பவர் ஸ்டேரிங்,
சரி. Okay okay. உள்வளங்களை நம்மளா காட்டுவோம் என்ன?
கூட்ஸ் பதிவுகள் எல்லாத்தோடய நிற்கிது.
பாருங்க, இந்த கூட்ஸுக்கெல்லாம் பதிவு இருக்கு. அந்த உள் வளங்களை பாருங்க எப்படி இருக்குன்னு கொஞ்சம் நீட்டாக தான் வச்சிருக்கிறாங்க. உங்களோட வாகனங்கள் எல்லாம் இதான் வேலைப்பாடுகள் இருக்கா இதில்?
வேலைப்பாடுகள்ன்ட்டு சொல்கிறது ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
அமௌண்ட்டை தந்துட்டு எடுத்து ஓடிக்கிட்டு போக வேண்டியது.
மற்றது கூட்ஸ் வேலைப்பாடுகளும் ஓகே. பாருங்க, இப்போ ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா உங்களுக்கு கூட்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணணும் இல்லை, இப்படியவே நீங்கள் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவும் ஒரு கணக்கான பட்ஜெட்டில் இது வாங்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். இது என்ன மாதிரி விலை?
ஓ 38.
38. 38 லட்சம் அமைஞ்சு பாருங்க. டிஏ இந்த பாருங்க, DAG 9702. இந்த செனோன் வாகனத்தை நீங்கள் 38 லட்சத்துக்கு ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கலாமா? இப்படி லீஸ் வசதியும் இருக்குது தானே?
அதுவும் நாங்களே செய்து கொடுப்போம்.
எவ்வளோ மட்டும் லீஸ் எடுக்கக்கூடிய?
இது வந்து 13 லட்சம் ரூபா கைக்கு தந்தால் ஓகே, மிச்சம் லீஸ் போட்டு எடுக்கலாம்.
13 லட்சம் கையில் அந்த டவுன் பேமெண்ட் 13 லட்சத்தை காட்டிட்டு இந்த செனோன் வாகனத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு போகலாமா? எல்லாமே ஓகே தான் இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு நல்ல மெக்கானிக்காக கூடியன் வந்து பார்த்து எடுங்க. ஏண்டா உங்களுக்கு விவரங்கள் கொஞ்சம் தெரியாட்டி கூட ஒரு மெக்கானிக்காக கூட்டியன் வந்து வடியாக பார்த்து எடுங்க. ஏன்னா நிறைய காலம் பாவிக்கக்கூடிய வாகனங்கள், அதனால பார்த்து வாங்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் சுசுகி அல்ட்ரோ ஒன்று நிற்கிது என்ன? இது என்ன மாதிரி என்ன?
Manual pump, triple number, என்பியில் நிற்கிது.
Triple number என்ன? CAM 6752 NB என்ன? என்பின்டா இப்போ விரும்புவாங்களா அதிகம்?
என்பியில் தான் எல்லாரும் கூட விரும்புவாங்க. நம்ம யாழ்ப்பாணத்தில் இருக்குது.
என்ன காரணத்தால அப்படி
வெளி மாவட்டத்து வாகனங்கள் கூட விரும்புவாங்க. ஏன்னா மலை பிரதேசம் அங்கே இங்கேன்னு ஓடி திரிஞ்சு நல்ல இதாக ஓடி தான் பெறும்.
விரும்ப? ஓடி கொஞ்சம் கொஞ்சம் கண்டிஷனுகள் கொஞ்சம் பழுதாக இருக்குமெண்டு வட மாகாணத்தின் வாகனங்களை விரும்புகிற மக்கள்.
ம் ஓ,
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரிஜினல் பெயிண்ட் தானே?
ஒரிஜினல் பெயிண்டிங்.
ம்.
இயர் வந்து 2017.
2000.
மோட்டிஃபை எல்லாம் பண்ணி இந்த செல்லுகள் அதெல்லாம் போட்டு
இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோடிஃபை பண்ணியிருக்காங்க.
இந்த என்ன
இந்த எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணி செய்திருக்கிறாங்க. நல்லா இருக்குது.
பவர் ஸ்டேரிங், ஏசி பவர்,
திறந்து காட்டுங்க அங்கால பாருங்க. உள் வளங்களையும் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு நான் வீடியோவோட காட்டுறேன். அதே நேரம் நீங்களும் நேராக வந்து பாருங்க. ஒரிஜினல் சீட்டோட கவரோட இருக்கு.
original சீட்டோட, ஒரிஜினல் சீட் கவர்
ஒரிஜினல் வளங்களோட இருக்கு. ஓகே, பின்பலத்தையும் இருக்கா காட்டிடணும் நம்மள. பின்னுக்கும் பாருங்க. இது என்ன பின் டிசைன் கொஞ்சம் வடிவு என்ன? பின் வளத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்ல வடிவாக இருக்குது. அதில் வைரவர் துணைன்னு ஸ்டிக்கர் வேறு அடிச்சிருக்கிறாங்க.
கீழே அந்த சைலன்சர் மோட்டிஃபை கவர்
கவரை தான் உண்மையிலேயே சவுண்ட் மாறுபடுமா இல்லாட்டி வடிவுக்கு போட்டிய லுக்குக்கு என்ன?
இல்லை இல்லை, சும்மா மோட்டிஃபை லுக்கு.
இந்த லுக்குக்காண்டி இந்த சைலன்சர் போட்டிருக்காங்க பாருங்க. பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வாகனத்தை நீங்கள் வந்து பார்த்து பேசி தீர்மானிச்சு வாங்கி கொள்ளலாமா? இது என்ன மாதிரி என்ன?
43.
43 என்ன?
ம்
43 எவ்வளோ லீசுகள் மாதிரி?
லீஸு டவுன் பேமெண்ட் வந்து 20 லட்ச ரூபா கையை கொடுக்குற மாதிரி.
டவுன் பேமெண்ட் 20 லட்சத்தை கொடுத்துட்டு இந்த அல்ட்ரோவை நீங்கள் எடுத்துன்னு போகலாமா? அதே நேரம் எல்லா ஒரு வேலைப்பாடுகள் ஏதாவது இருக்கா?
ஒரு வேலையும் இல்லை,
ஒரு வேலையும் இல்லை. வந்து எடுத்து ஓட வேண்டிய.
எடுத்தோட வண்டியை தான்.
ஓகே ஓகே ஓகே. இந்த காரை பார்த்தீங்கன்னா 20 லட்சத்தை கொடுத்துட்டு இந்த காரை நீங்கள் எடுத்துன்னு போகலாமா? அங்காலையும் பாப்பா, அங்கால ஒரு பொலிரோ நிற்குது என்ன?
ம்
இது என்ன தரமாக நிற்குதப்பா? கீழே எல்லாம் இதெல்லாம் செய்து இந்த
இது மோட்டிஃபை பொலிரோ கவரெல்லாம் போட்டு இந்த சைட்டுக்கு.
மோடிஃபை என்ன? அதெல்லாம் வடிவுக்கு தான், சும்மா லுக்குக்கு.
ம் ஓஹோ, லுக்குக்கு இந்த மாதிரி வாகனத்துக்கு மோட்டிஃபை சாமான்கள் வாங்கி போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குமேண்ணே, நல்லா இருக்கு, வடிக்கும் சும்மா நல்லா இருக்கு.
ம் ஓ,
இங்கே பாருங்க, இந்த பொலிரோ எப்படி ஸ்டிக்கரிங் ஒர்க் எல்லாம் செய்து மோடிஃபை எல்லாம் செய்து எப்படி செய்து வச்சுக்கிறாங்க பாருங்க. என்ன மாதிரி என்ன இது?
ப்ரைஸ் வந்து 48.50.
48 50. ஆப்ஷன் எல்லாம்
ஆப்ஷன் வந்து sensor model, power steering, AC power, DAG தான்.
sensor. ம்.
நீங்கள் யோசிப்பீங்க என்ன சென்சரில் வந்திருக்குதாண்டு. டிஏஜி சென்சரில் வர்றது.
சென்சரில் வந்ததா?
ம்
Okay okay. DAG 9617 பாருங்க.
இயர் வந்து 2019.
DAG 9617. என்னென்ன?
இயர் வந்து 2019.
2019. உள்வளங்களை என்னோம்ல காட்டுவோமா?
பாரு,
இதால் வாங்க பாருங்க. இந்த உள்ளுக்குமே சும்மா இந்த வடிவுக்கான சின்ன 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 டெக்கரேஷன்களுமே செய்து வச்சுக்கிறாங்க. இந்த எல்லாமே ஓகே தான் இருக்குது. பாருங்க, ஹூட்ஸ் என்ன ஹூட்ஸுக்கெல்லாம் பதிவு இருக்காண்ணா?
கூட்ஸ் எல்லாம் பதிவோடையே நிற்கிது.
பதிவோட நிற்கிது. ஆ ஓகே ஓகே.
புது கூட்ஸோட நிற்கிது.
இப்போ ஹூட்ஸ் ஏற்றுறண்டா கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக நிறைய காசு ஹூட்ஸுக்கும் கொடுக்கணும், ஹூட்ஸ் பதிகிறதுக்கும் கொடுக்க வேண்டி வரும். ஆனால் இது எல்லாமே அப்படியே செய்தபடியே இருக்குது. இது என்ன மாதிரி நம்ம இப்போ 40
டவுன் பேமெண்ட் 13 லட்சம் ரூபா.
டவுன் பேமெண்ட் 13 லட்சம்.
மிச்சம் லீஸ் பண்ணலாம்.
டவுன் பேமெண்ட் 13 லட்சத்தை கொடுத்துட்டு இந்த பொலிரோ நீங்கள் எடுத்துக்கொண்டு வரலாமா? ரெடி காசுண்டா 48.
ஐயா, இன்னும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
48.50.
ஓ.
48.50 தான். நேரில் வந்தீங்கன்னா பேசி தீர்மானித்து இந்த வாகனத்தை பொலிரோவை வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமா. அதே நேரம் இங்காலே ஒன்று நிற்கிது. என்ன மாதிரி என்ன?
இது 207. Tata Original பெயிண்டிங்கோடய நிற்கிது.
207. Okay okay.
DA
Original paint DAF 1730 number பாருங்க, ஒயிட் கலர். அதுலேயுமே சின்ன சின்ன stickering.
manual power steering மாதிரி.
Power steering. Okay okay, power ஸ்டேரிங்கா. வேறு என்னென்ன இது ஹூட்ஸ் இல்லை என்ன?
இது கூட்ஸ் இல்லை.
வேணுமெண்டா ஏற்றி தருவீங்களா? அப்போ ஊற்றி ரேஸ்.
எழுதி தருவோம், நாங்களே எல்லாம் செய்து தருவோம்.
நீங்களே எல்லாம் செய்துவீங்க. அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ராவாக அதுக்கு வரும் அதுக்கான கூலி. ஓகே ஓகே. இப்போ உங்களுக்கு ஹூட்ஸ் தேவைண்டா கூட இவங்களே ஏற்றி ரெஜிஸ்டர் பண்ணி தருவாங்களாம். பாருங்க எப்படி நிற்குதுன்னு. உங்களுக்கு இந்த வாகனம் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கால் பண்ணி கேட்டுட்டு கடையை விசிட் பண்ணி பாருங்க. ஏண்டா நீங்கள் வார நேரத்தில் இந்த வாகனங்கள் நிற்கும்னு சொல்லிடலாம். அது என்ன இப்போ வாகனங்கள்
இந்த காலமா ரெண்டு ஆட்டோ இப்ப
வாகனம் சொல்லு. ஓ,
ஓ காலமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ கொண்டு வந்து விட்டவங்க. அது பார்த்தீங்கன்னா பின்னேரம் நாங்கள் வர்றதுக்கு முதலே போயிட்டுது, ஒரு கொஞ்சம் நேரத்துக்காக போயிட்டுது. அந்த கிளிப்பு நான் இடையில ஆட் பண்ணி விடுறேன் பாருங்க. அதே நேரம் இது என்ன மாதிரி விலையை சொன்னீங்க?
இது வந்து 28.50.
இந்த இது பார்த்தீங்கன்னா 207 பார்த்தீங்கன்னா 28.50 தான். லீஸும் இருக்கா இதுக்கு?
லீஸ் எதுவும் செய்யலாம்.
லீஸும் செய்யலாமாமா? ஓகே ஓகே. எது ஆண்டாலும் அண்ணா அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்காலே ஒரு பொலிரோ நிற்குது, நல்ல ஆஷ் கலர் வடிவானது.
Silver colour.
DAG 6867. இது என்ன மாதிரி கண்டிஷன்லாம்?
இது full option, manual pump, power steering, AC power.
Full option. ம்
வண்டியில் புல சொல்கிறது ஒன்றும் இல்லை.
ஒன்றுமில்லை.
ஒரிஜினல் பெயிண்டிங்கோட நிற்கிது. கூட்ஸ் பதிவுகள் எல்லாத்தோடய நிற்கிது.
ஓகே ஓகே. இங்கே ஜாஃப்னா வெஹிக்கிள்ஸ் போட்டு நடி ஸ்போர்ட்ஸ்.
எங்கடா
அது எல்லாமே ஒரே மாதிரி ஸ்பெல்லிங்கில் வேறு ஒரு இடத்துல டிஃப்ரெண்ட் வருது. பாருங்க, உள்வளங்களை நோமலாக காட்டிக்கொள்ளுங்க. இந்த உள்வளங்களை நல்ல வெம்பலாக போச்சு, ஒரு இடத்துல மிஸ் ஆகிட்டு. பாருங்க, உள்வளங்களை நோமலாக காட்டிக்கொள்கிறேன். இங்கே பாருங்க, ஹூட்ஸுக்கும் பதிவு இருக்கேன். நார்மலாக கண்டிஷனை பற்றி
புது குட்ஸ் ஐயா.
நான் அவங்க தான் சொல்லணும். நான் அதை பற்றி சொல்கிறது எனக்கு தெரியாது என்ன கண்டிஷனில் இருக்குன்ட்டு. நீங்கள் ஒரு நல்ல மெக்கானிக் பாஸாக கூடிய வந்து செக் பண்ணி இந்த பொலிரோவை நீங்கள் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது இந்த விலை என்ன மாதிரி என்ன?
இதில் விலை வந்து 48.50.
48.50. இதுக்கு லீஸ் இருக்குது தானே?
லீஸ் வசதியும் செய்யலாம்.
எவ்வளோ கையில் வரும்?
13.
13 லட்சம். 13 லட்சம் கொடுத்துட்டு இந்த பொலிரோவை நீங்கள் உங்களுக்கு எடுத்து கொண்டு போகலாமா? பாருங்க, எவ்வளோ ஒரு அழகாக நிற்கிது. கண்டிஷனுமே நீங்கள் ஒரு மெக்கானிக் பாஸை கூடிய வந்து பார்த்து எடுங்க. அதே நேரம் வெளியிலேயுமே பிக் பொலிரோ நிற்குதே, அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பிக் பொலிரோ நிற்குது.
Black colour,
இது என்ன மாதிரி என்ன ஆப்ஷன்கள் எல்லாம்?
full option, power steering, AC power, sensor model.
Full option. Sensor. இதுவும் சென்சரில் வந்திருக்கு.
ஓ,
2018ஆ?
ஓ, 2018.
2018 பிளாக் கலர் பாருங்க. லைட்டான ஸ்டிக்கர்கள் ஒர்க்குகள் செய்து கிடக்கு. ஒரிஜினல் பெயிண்டோ?
Original painting.
Original paint. இப்போ உங்கள்கிட்ட நிற்கிற வாகனங்கள் ஒரிஜினல் பெயிண்டோட விரும்புகிறேன்.
ஒரிஜினல் வளத்தோட தான் நிற்கும்.
இப்போ சனம் கூட ஒரிஜினல் பெயிண்டை தான் விரும்புறேன். வேணாம்.
ஒரிஜினல் பெயிண்டிங் தான் நாங்களும் எடுப்போம்.
நீங்களும் எடுப்பீங்க. ஓகே. உள் வளங்களாம் பாருங்க நார்மலாக.
அட்ஜஸ்ட்மெண்ட் சீட் எல்லாம் போட்டு.
Adjustable seat. Okay. இதுக்கும் கூட்ஸ் இல்லை என்ன?
இது கூட்ஸ் இல்லை, கூட்ஸ் வேணுமெண்டா ஏற்றி தருவோம்.
கூட்ஸ் சேர்த்து தெரியுங்க எல்லா வாகனத்துக்கும்.
இது வந்து பிக் பொலிரோன்னு சொல்கிற காரணம் வந்து பெரிய பெட்டி.
பெரிய பெட்டி. Okay okay. இது பிக் பொலிரோன்னு சொல்கிற காரணமே பெரிய பெட்டின்றபடியாக தான் அப்படி சொல்கிறதா. அந்த ஹைட்டில் கூட என்ன?
ஓ, எல்லா பக்கத்தாலும் பெருசு.
ஹைட்டால கூட இந்த பிக். ஓகே ஓகே. எல்லா பக்கத்தாலையும் பெருசா பாருங்க. பிளாக் கலர் என்ன மாதிரி என்ன இது?
இது வந்து 47.50,
47.50.
டவுன் பேமெண்ட் 13 லட்சம்.
13 லட்சம். என்னப்பா இல்லை தான் டவுன் பேமெண்ட் 13 லட்சத்தை கட்டிட்டு இந்த பொலிரோவை நீங்கள் எடுத்துன்னு போகலாம். அதாவது பிக் பொலிரோ. அதே நேரம் அங்காலயம் ஒன்று நிற்குது என்ன, அதை கடைசியாக ஒரு வாகனம் நிற்குது, அதையும் ஒருக்க பார்த்து விடுவோம்.
DAH
DAH 3261 வாகனம் ஒன்று நிற்குது. இதை பற்றி சொல்லி விடுங்க.
sensor model, power steering மட்டும், ஒரிஜினல் பெயிண்டிங்கோட நிற்குது.
ம்
டயர் வளத்துலேருந்து எல்லாம் கூட்ஸ் பதிவுலேருந்து பெட்டியிலேருந்து எல்லாம் ஃபுல் கண்டிஷனில் நிற்கிது.
டயர் வளத்தையும் காட்டுங்க. டயர் வளங்கள் எல்லாம் ஓகேண்ணே.
ஓகே, ஃபுல்லாக சொல்கிறதுக்கண்டு ஒன்றும் இல்லை.
டயர் வளங்கள் எல்லாம் நல்ல இவ்வளோ சொல்கிறாங்க ஒன்றும் இல்லை. பாருங்க எப்படி நிற்குதுன்னு அந்த கீழான இதை பாருங்க எப்படி
மோட்டிவே பபர்கள் எல்லாம் போட்டி செல் சிட்டு இதெல்லாம் போட்டி மட்டும் நிற்கும்.
மோடிஃபை. இதெல்லாம் அழகா இருக்கு என்ன. இந்த பொலிரோ தான் பார்க்குறதுக்கு ஒரு ஆசையாக இருக்குது. அப்படி ஒரு இந்த மோடி எடுத்த ஓடச்சேரி நல்லா அழகாம இருக்குன்னு சொல்கிறேன்.
ஓ,
பார்க்குறவங்க ஆசைப்படுவாங்க இந்த பொலிரோவே அந்த பொலிரோவும் இந்த பிளாக் கலர் பொலிரோவும் ஆசைப்பட்டு வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி ஒரு வடிவாக இருக்குது. பெயிண்ட்டுமே நல்ல பாருங்க, ஒரு சின்ன சின்ன கீறல்கள் கூட இல்லாத மாதிரி தான் தெரியுது. அப்படி தான் இருக்கு என்ன. கண்டிஷன்லாம் என்ன மாதிரி ஒரு விலை இல்லை,
கண்டிஷன் எல்லாம் ஃபுல்லாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எங்களோட வெகில்ல
விலை சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லையா. இந்த வாகனம் என்ன விலை?
வாகனம் வந்து 48.50 பேசி தீர்மானிக்கலாம்.
48 48,50,000 இந்த இது. டவுன் பேமெண்ட் என்ன மாதிரி வரும்?
13
13. இதுக்கும் 13 தான்.
13
13 கூடுதலான வாகனங்களும் 13 இருக்குது.
13
இப்போ பொலிரோ கூட லீஸ் தர்றாங்களே.
தருவாங்க, கூட தருவாங்க.
பொலிரோவுக்கு நீங்கள் அதிக அளவில் லீஸ் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா பாருங்க. ஆஷ் கலரில் இதுக்குமே ஹூட்ஸ் பதிவுகளுமே இருக்குது. இது உண்மையாகவே நல்லா இருக்குது. ஏன்னா பார்க்கவே தெரியுது, வேறு லெவல் கண்டிஷனில் நிற்கிது. டயர் வளங்களதுல எல்லாமே ஓகேயா இருக்குது. உங்களுக்கு இந்த வாகனம் பிடிச்சிருந்தா கடையை, அதாவது ஷோரூமை விசிட் பண்ணி பாருங்க. இவங்கண்டா கடை KKS ரோட்டில் பெட்ரோல் செட்டுக்கு, கொக்கியில் பெட்ரோல் செட்டுக்கு பக்கத்துல இருக்குது. இதே மாதிரி இவங்கள்ட்ட புது புது வாகனங்கள், அதாவது செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள் வேறு வேறு கலெக்ஷன் எப்போ எப்போ வருமாண்ணா? நம்மளா மந்த்துக்கு மந்து வந்துட்டு இருக்குமா?
இல்லை, டெய்லியும் வரும்.
என்னென்ன வாகனங்கள் எடுக்கிற நீங்கள்?
பொலிரோ எடுக்கிறது மாதிரி வேகனார், வெசல், இந்த நியூ மாடல் வெசல் காருகள், அல்ட்ரோ காருகள், செனோன், 207, பட்டா எல்லாம்.
காருகள், அல்ட்ரோ. ஹயஸும் எடுக்கிறதானே?
ஹயஸ், டொல்ஃபின் எல்லாம்.
ஆ, ஓகே ஓகே. அதுகளுமே டொல்பினுமே நான் போன வீடியோல காட்டியிருப்பேன். கேடிஹெச்சும் இருந்தேன் என்ன? கேடிஹெச் சேல் ஆயிட்டேனே?
சரி.
கேடிஹெச்சுமே ரெண்டு கேடிஹெச்ன்றது அதுவுமே இப்போ சேல் ஆகிட்டு இப்போ புத்தம் புது ரெண்டு வாகனங்கள்லாம் நிற்குது. அதுக்குமே அதில் ஸ்பெஷல் என்னண்டா, இவங்கள்ட்ட மட்டும்தான் இந்த ஆஃபர். அதாவது 3 லட்சம் ரூபாய் டிஸ்கவுண்ட்ல கொடுக்குறாங்க புது வேகனார் காரும் அந்த ஸ்பெஷல் என்ன. அதுவுமே நீங்கள் நேரில் வந்து இந்த கடையை விசிட் பண்ணி பார்த்து இந்த வாகனங்களை வாங்கி கொள்ளுங்க. ஒரு நல்ல மெக்கானிக்காக கூடிய, நான் என்னதான் வீடியோவில் அண்ணாவோ நானோ சொன்னாலும், நீங்கள் ஒரு நல்ல மெக்கானிக் பாஸாக கூட்டின்னு வந்து இந்த வாகனங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. இதே மாதிரி வெஹிக்கிள்ஸ் வீடியோஸ் மற்றது இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் எல்லாம் பார்க்கணுமெண்டா 2K Ceylon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய் 2K Scott.